எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சியில் இருந்தோம்.
திருச்சியிலேருந்து வரீங்களா? உங்கள் பேர்?
ஆ, அனீஷ்குமார்.
Okay okay. இன்றைக்கி ஐயா வந்து 131வது நாள் ஆகுது. இங்கே எத்தனை முறை வந்திருப்பீங்க? இப்போ தான் முத முத வரீங்களா?
இப்போ தான்.
முத முத வரீங்க.
ஆ, ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களா? பள்ளிக்கூடம் லீவுனால ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம். ஆ.
இப்போ நீங்கள் மட்டும் தான் வரும்னு நினச்சிங்களா, அல்லது ஃபேமிலிலாம் உங்கள் விருப்பப்படி வந்தாங்களா, அல்லது நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்களா?
இல்லை, கோயிலுக்கு வந்தோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்தோம்.
அப்படியே இந்த கோயிலையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்துட்டீங்க.
அது மாதிரி அப்படியே இதையும் பார்த்துட்டு போயிடலான்ட்டு.
இல்லை சார், நாங்கள் விஜயகாந்த் ரசிகர்னால் ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
நாங்கள் கிராமத்தில் உள்ளவங்க.
ஆ ஆ
அதனால் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். ஆனால் இத்தனை நாளாக எங்களால் வர முடியல.
ஆ வர முடியல.
அதனால் இப்போ வந்து பார்த்துட்டோம்.
இப்போ எத்தனையோ நடிகர்கள் நீங்கள் பார்த்து, நீங்கள் இருந்த காலத்தில் வந்து ரஜினி, கமல் எவ்வளோ நடிகர்கள் இருந்தாலும் இவர் மேலே உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பு வர காரணம்
அவங்க ஆரம்பத்துலேருந்தே அவங்க படம், அந்த ஷூட்டிங்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். ஏன்னா ஒரு ஏழை மக்களுக்காக போராடுறது, ஒரு நேர்மையாக பேசுகிறது, நேர்மையாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிற இதான்.
போராடுறது, பேசுகிறது அதனால் பிடிக்கும். அதான் அந்த பிடிக்கும்.
கரெக்டா? ஓகே. இப்போ வந்து இன்றைக்கி வந்து 131வது நாள் ஆகுது.
சரி,
கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி அவர் விஜயகாந்த் சாருக்கும் வடிவேலு சாருக்கும் ஒரு சின்ன முரண்பாடு, அவரு முரண்பாடு பட்டு நிற்கல, அவர் என்னென்னமோ பேசியிருப்பார், போயிருக்கோம். ஆனால் இத்தனை நாள் அப்புறமும் அவர் வராமல் இருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எங்களுக்கு தெரியாது சார்.
தெரில.
நாங்கள் வந்து கிராமத்தில்
ஒருவேளை அவர் இப்போ இன்றைக்கி வந்தாரா நீங்கள் என்ன நினைப்பீங்க? திடீர்னு ஒரு பார்த்துட்டு போங்க, அதை அவர் மேலே கோவப்பட மாட்டீங்க.
வந்தால் பார்த்துட்டு போவோம். கோவப்பட மாட்டோம்.
கோவப்பட மாட்டீங்க, வெறியும் கோபம் வராது.
அதனால் எதுவும் கோவப்பட மாட்டோம் அப்படிலாம்.
அவரும் இந்த கோயிலை பார்க்குறதுக்கு யாருனாலும் வரலாம், அந்த ஒரு மனநிலை தான் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்படி தானே? சரிம்மா சரிம்மா சரிம்மா, நன்றிம்மா.